அதுக்காக நம்ம அண்ணனை கிண்டல் பண்றதை நினைக்க வேண்டாம். அண்ணா நீங்க ஆயிரம் தான் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு வழிகாட்டி. இங்க போதி தர்மர்கள்லாம் உருவாயிட்டாங்க புதுசா இலைய பிடிச்சி
தெரியுதா? அங்க பாருங்க, இது வந்து கொடைக்கானல்ல வந்து சரியான ஸ்பாட்டு தெரியுது.
குளிக்க. இப்போ வந்து குளிக்க வந்திருக்கோம். எந்த எந்த ஃபால்ஸ்? என்ன ஃபால்ஸு? ஆ, பெருஞ்சிலம்பு.
பெருஞ்சிலம்பு.
நம்ம நாகர்கோயிலில் வந்து பெருஞ்சிலம்புல வந்து குளிக்க வந்திருக்கோம். சன்ரைஸ் பார்த்து முடிச்சுட்டு நேராக இங்கே வந்தாச்சு.
நாகர்கோயில் பிள்ளைகளை அடிச்சுக்கிட முடியாது.
இங்கே வந்து பிள்ளைகள் இங்கே வந்து குளிக்க வந்திருக்கோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தா போனோம். இந்த வியூ பாருங்க, இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது.
நீங்க எப்படி இறங்குவீங்க?
So beautiful, so beautiful, wow.
இது சாக்கடை தண்ணி.
சாக்கடை தண்ணிலாம் கிடையாது, நல்ல பியூர் வாட்டர் தான். சரியான பிளேஸு.
இந்த கூட்டத்துல நான் மட்டும் தான் அழகா இருக்கேன்.
Ignore ignore. எப்போ பார்த்தாலும் தலை சீவிட்டே இருக்கிற உங்க கேங்கில் இப்படி ஒருத்தர் இருப்பார்ல, அவருக்கு ஷேர் பண்ணி விடுங்கண்ணா. மேரா போண்டு நான் ஏன் நான் எவ்வளோ நேரம் தான் கட் பண்ணி கட் பண்ணி போடுறது.
செல்ஃபி செல்ஃபி
கெட்ட வார்த்தை போட்டோன்னா அப்படியே போட்டுட்டுறேன். பாருங்க, அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாரும் பாருங்கண்ணா.
யாகின் எந்த நேரம் பக்கடா பண்ணி
ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல. இந்த
கடை கடை கடை
இன்னொரு இன்னொரு வாட்டி
ஆ போடு, பக்கடா போடு.
பக்கடா.
ப்ரிப்பேர் ஆகி வந்தோமா?
பக்கடான்னா என்னன்னு எல்லா பையங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அது இவன் தான் எங்கள் எங்களை பக்கடா போடுறவங்க
Only legends is understand.
வந்து. தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்குன்னு தெரியுதா?
கிறிஸ்டல் கிளியரா இருக்குங்க.
சரியான கிளியர். இந்த தண்ணியில தான் அங்கே போய் குளிக்க போகிறோம். போகிற பாதையே செம்ம அட்வென்ச்சராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போவோம். சூப்பராக இருக்குல்ல லொக்கேஷனு.
எங்க கேங்ல முக்காவாசி எல்லாம் வானவிலா இருக்கு.
மெடி மெடி மெடிக்கு ஐயோ மெடி மிக்ஸ் ஆகி
இங்கே வந்து இதை பாருங்க, இந்த சைடு காமி வந்து ஏதோ செடியெல்லாம் வளர்க்காங்க வச்சு, என்னன்னு தெரில.
Garden garden இது வந்து Nursery garden.
சொல்லு உன் வாய் உன் உருட்டு சொல்லு.
சொல்லு சொல்லு. இந்த இடம் வந்து எப்படி விஜய் சித்து விளாக்ஸ் பற்றி சொல்லணும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு.
அவ்வளவுதான்.
பயங்கரத்தோட பயங்கரம்
பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
பயங்கரத்தோட இப்போ புதுசாக மயங்கரம்
பயங்கரம் உன்னை
மயங்கரம்
மயங்கரமாக இருக்கு. மயங்கரத்துக்கே பயங்கரமாக இருக்கும்.
உள்ள வெங்காயம் போட்டிருக்காங்க.
நம்ம கார் ரெண்டு கார் நிக்கி. கார் கம்மி காரு வெளினோ.
தொட்டு கும்பிட்டு சொன்னாங்களே,
ஆ
சாரி அண்ட்
தொட்டு கும்பிட்டு சொன்னாங்க. தொட்டு கும்பிட்டு
கும்பிடு இல்லை இப்படி யாருன்னா நம்ம இளநீ பறிச்சுலாம் வந்துருமா அழகா மேலே கம்மி இளநீ
மாப்பிள்ள பாதி ஏறும் போது மரம் ரெண்டா ஒடிஞ்சு உள்ள விழுந்து.
வேலை நிக்க கொஞ்சம் அண்ணனே.
குதி இப்படி குதிக்கியா மண்ணு உடஞ்சிருவாள.
குதிச்ச உடனே மண்டை ஓப்பன் ஆயிரும்.
மண்டை ஓப்பன் ஆ மண்ணா சரி குதி போ.
மண்ணுல
இதே உங்களுக்காக ஐயப்பா குதிச்சு காமிப்பான்.
இதோ உங்களுக்காக.
அங்க போயிரு.
அதுக்காக நம்ம அண்ணனை கிண்டல் பண்றதை நினைக்க வேண்டாம். அண்ணா நீங்க ஆயிரம் தான் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு வழிகாட்டி.
யாரு?
இது சரி சாரி, எங்க வாடா மாப்பிள்ள பட்டர்ஃப்ளை கபிள்ஸ்.
இது உங்களுக்காக.
அவன் போற வழியெல்லாம் பக்கடா போட்டே போறான் அந்த வெள்ளச்சட்டை.
நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க.
அவருக்கு விஜய் ஃபேனு, அதான் ஆச்சு பூச்சி சொல்லிட்டே போறாரு.
ஐயோ காமி போனேன். ம் சார் சரியா இருக்குல்ல இடமே.
மீனை காட்டுங்க, மீனை காட்டுங்க. நல்லா இருக்கு. யாருக்கு அழுதுகிட்டா நல்லா இருக்கும்.
ஆ ம் போடு உள்ள போடு. நான் விட்டுருந்தா போயிருப்பில்ல, நான் விட்டா போயிருப்பில்ல.
ஸ்கூல் பில் அடிச்சுல
தள்ளு பிடிச்ச
சே விழுந்தா மண்டை கிண்ட அடிச்சிருக்கும்.
அள்ளில அள்ளி தானல.
சண்டைக்காரங்களா இருக்காங்க எல்லாரும்.
ஏலே ஏலே சும்மா இருந்தா ஏலே.
தள்ளி விடுவா.
வேண்டாம்.
சரி வா, சரி வா. விழுந்தானா உடஞ்சிருக்கும். இது இது என்னன்னு பாத்தீங்கன்னா மூங்கில் மரம்.
ஆமா இதுக்குள்ள
இதுதான் எங்க லசால் ஸ்கூல்ல வந்து அடிப்பாங்க. லசால் ஸ்கூல்ல அடி. இதை பார்த்தா லசால் ஸ்கூல் ஜே Jayakumar sir, Pepin sir தான் ஞாபகம் வராது.
எல்லாம் லசால் ஸ்கூல் ஞாபகம் இருக்குல்ல மாமா?
அவருக்கு இதை சமர்ப்பிக்கிறோம்னா
எப்படி போஸ்ட்ல எப்படி கெட்டி பிடிக்க சொல்லி அடி தானே வருது.
அடி லேட்டா வந்து அடி. இங்க பாருங்க என் குண்டில எவ்வளவு தடை வாங்கியிருக்குன்னு தெரியும்.
அங்க போதி தர்மர்கள்லாம் உருவாயிட்டாங்க. புதுசா இலையை பிடிச்சி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஷியாமோ ஷீகோ ஷீகோ கோ.
வந்து பாரு, ஜூம் பண்ணுங்க அண்ணா. போதி தர்மர், போதி தர்மர் வம்சாவளி. அதனால இலையை பிடிச்சி.
இது ஒரு மருத்துவமான மருத்துவம் சித்த முக்கியமானது.
என்ன மருத்துவம், என்ன மருத்துவம்
இதுல உப்பு சத்து அதிகமா இருக்கு. அதனால
இது? துண்டை போட்டுக்கோ.
போதி தர்மர் ஆயிட்டேனா இப்போ.
போதை தர்மன் சாரி. அதான் வரும்போதே ரெண்டு கட்டிங்க போட்டு வந்து அப்படிதான் இருக்கும்.
அவர் மருத்துவத்தில் மட்டும் தேர்ச்சி பெற்றவர் அல்ல, சலம்பலிலும் தேர்ச்சி பெற்றவர்.
தேர்ச்சி பெற்றார் இல்ல சலம்பலா இது என்ன?
அவர் தான்
அங்க போயிட்டு குளிக்கிற இடத்துக்கு பக்கத்துல போயிட்டு வீடியோ ஆன் பண்றோம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்.
உங்கள் நான்
ரப்பர் ரப்பர் வடிஞ்சு போய் இருக்கு இதுல. இந்த ரப்பர் மரம். வேற என்னென்ன மரம்லாம் இருக்கோ அதெல்லாம் போற அமைதியா ட்ரெக்கிங் போயிட்டு இருக்கோம் நாங்க. ட்ரெக்கிங் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கோம். ஆனா ஃபால்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியல. நல்லபடியா இருந்தா நல்லது. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஜாலியாக வச்சிருக்கோம். ஏய் வந்துட்டோமா? இதான் ஃபால்ஸா? முஸ்லீம் பிள்ளைங்களா இருக்காங்க.
ஏமாற்றம் நிறைந்த உலகில்.
ஏமாச்சமா. ஏய் இவ்வளவுதானா? ஆ என்ன சொல்ற?
போன் இருக்குல்ல, போடு, அடி அடி
தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு இல்லை, நார்மலாக தான் இருக்கு.
அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
இல்லை இங்கே இங்கே கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்கு, அங்கே தான் நார்மலாக இருக்கு. இங்கே நடுங்குது லைட்டா. உள்ள நாய் கத்துற மாதிரியா சவுண்டு கேட்கும். நாய் இல்லை, இவனுங்க தான் நிறைய சவுண்டு போடுறானுங்கண்ணே. கொஞ்சம் முன்னாடி வந்தா சவுண்டு கேட்கும்.
ஏ நாயும் கத்துது நினைக்கேன்.
நாயும் கூட சேர்ந்து கத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனா நாய் இல்லை, அது பிரவீன், ஐயப்பா, நவீனு, யாகினு, இவங்க நாலு பேர் தான் கத்துவானுங்க. வேற யாருமே கத்த மாட்டானுங்க.
சீக்கிரம் கூட ஓடி போய் ஓடி போய் காமிக்கவும். நான் சொன்னது கரெக்டானு பார்ப்போம். கண்டலாம் கத்துறான்னு.